திமுக கூட்டணிக்குள் விஜய் வைத்த வேட்டு, இருதலை கொல்லியான காங்கிரஸ், மு.க. ஸ்டாலின் அதிர்ச்சி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற செய்திகள். திமுகவிடம் 40 தொகுதிகளை கேட்காமலேயே கேட்கதாக காங்கிரஸ் கட்சியினரே தகவல் பரப்புவதால மு.க. ஸ்டாலின் கதர் சட்டைகள் மீது கோபமாக இருப்பதாகவும் இந்த முறை 20 தொகுதிகளுக்கு மேலே கொடுப்பது கஷ்டம் என்கிறார்கள் உண்மையை அறிஞ்சவங்க. தமிழக சட்டமன்ற தேர்தலில் 2026 முன்னிட்டு ஆளும் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் தொகுதி எண்ணிக்கை குறைக்கப்படலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் விவாதம் நடந்து வருது. இதனிடையில் காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கோரி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்காங்க. திமுகவுடன் தொகுதி பங்கீடு பற்றி பேச முதல் முறையாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஐவர் குழு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் திமுகவிடம் 40 தொகுதி கேட்டிருப்பதா காங்கிரஸ் தரப்பிலிருந்து தகவல்கள் பரப்பப்பட்டது. இதை கேள்விப்பட்ட திமுக காங்கிரஸ் மீது கோபத்தில் இருப்பதா சொல்லப்படுகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக 173 தொகுதிகளில் போட்டியிட்டு 133 தொகுதிகளில் வென்று பெரும்பான்மை பெற்றது. காங்கிரஸ் 25 தொகுதிகளிலும் 18 வெற்றிகளை பெற்றது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை 2026 திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கோருவோம் என கடந்த பல மாதங்களாக கூறி வருகிறார். இந்நிலையில் இன்று காங்கிரஸ் ஐவர் குழுவை அமைச்சு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு சந்தித்து 3 முக்கிய நிபந்தனைகளை முன் வச்சிருக்காங்க. அப்போது காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு வலிமையான 39 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கேட்டதா அவர்களே தகவல்களை பரப்பி வருகிறார்கள். ஆனால் இந்த சந்திப்பில் திமுக எத்தனை தொகுதிகள் கொடுக்க உள்ளோம் என்பது பற்றி பேசவே இல்லை என்கிறார்கள். அத்தோடு தொகுதி பங்கீடு குறித்து ஒப்பந்தம் இம்மாதம் 20ஆம் தேதிக்குள் முடிவு செய்யப்பட வேண்டும் என காங்கிரஸ் தரப்புல கேட்டுக்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திமுக இந்த முறை தனித்து 200 தொகுதிகளை வெல்ல விரும்புவதால கூட்டணியருக்கு குறைந்த தொகுதிகளை ஒதுக்க விரும்புகிறது. காங்கிரசுக்கு 20 குறைவாகவும் 15க்கு முதல் 18 தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டிருக்கிறதா தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. திமுக தனி குழுவை அமைச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இதனால திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணியில இழுபறி நிலவலாம். திமுகவின் கூட்டணியில் பிற கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்டு வராங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் 80 தொகுதிகளை கேட்டு 63 தொகுதிகளை வாங்கிய காங்கிரஸ் 2016 60 தொகுதிகளை கேட்டு 40 தொகுதிகளை பெற்றது. 2021 தேர்தலில் 50 தொகுதிகளை கேட்க 25 தொகுதிகளை திமுக ஒதுக்கியது. 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளை கேட்டாலும் 15 தொகுதிகள் ஆரம்பித்து 18 தொகுதிகள் வரை மட்டுமே திமுக கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
2011இல் திமுக காங்கிரசுக்கு கொடுக்கப்படுகிற தொகுதிகள் படிப்படியாக குறைந்து வருகிறது. 2026இல் நன்றாகவே குறையும் என்று சொல்லப்படுகிறது. திமுகவின் இந்த முடிவுக்கு காரணம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டு வலுவாக களமிறங்கும் விஜய் தலைமையிலான தவெக திமுகவின் வாக்குகளை பிரிக்கலாம் என்ற அச்சம் என கூறப்படுகின்றது. விஜய் கட்சி தனித்து போட்டியிட்டா திமுகவின் வாக்கு வங்கிகளை 10 முதல் 15% வரை பிரிக்கலாம் என்கின்ற அச்சம் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எழுந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது.